கேம் நீ நம்ம அவன் இருக்கிற இங்கிலீஷ் படம் எல்லாத்தையும் வாங்கிடுவான் அப்படியே வீட்டுக்கு போகிறோம் லஞ்சு முடிக்கிறோம் சீனி வீட்டுக்கு போகிறோம் வாங்கின எல்லா படத்தையும் பார்க்குறோம் விளையாடி முடிக்கிறோம் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு ஆறு மணிக்கு மேலே நம்ம இருக்க நாலு டூசனும் விட்டுருவாங்க நம்ம நாலு பேர் நாலு சைக்கிள் எடுத்து நாலு டூசன் வாசலையும் போய் நிற்கிறோம் வரப்போ எல்லா பொண்ணையும் பார்க்கறோம் லெட்டர் கொடுத்து நாளைக்கே தூக்குறோம்

நீ ஒரு நல்ல பிளான் போட்டு கொடுத்தியா உங்க அப்பா பிளான் படி நீ ஊர்ல போய் என்ஜாய் பண்ணு உன் பிளான் படி நான் இங்கே என்ஜாய் பண்றேன் வர மச்சான் மா டியூஷன் டைம் ஆச்சுமா சீக்கிரம் மைக் ஏத்துற வா இல்ல நான் கிளம்பற டைம் ஆச்சு எனக்கு ஏய் என்னடா அவசரம் இருடா என்ன அவசரமா லேட்டா போனா அந்த சார் கத்து ஏய் என்னடி டியூஷன் போற பையனை திட்டிட்டு இருக்க இல்லங்க இறா செஞ்சி தரேன் என்னமோ ரொம்ப பண்றான் அப்படியே படிச்சி கிளிக்குறவ மாதிரி ஓய் படிக்கிற பையனை போய் திட்டிக்கிட்டு தம்பி இந்தாப்பா நீ போற வழியில் போய் சாப்பிட்டுக்கண்ணா சரி பார்த்து போயிட்டு வரப்பா நல்லா இருக்கேன் இருக்கு எவ்வளோ இருந்தாண்டா வெயிட் பண்ணுறது அவள் வர டைம் ஆயிடுச்சுரா கரெக்டான டைமுக்கு தான் வந்துருக்கும் கரெக்டான டைம் நம்ம வந்துருக்கோம் அவள் ஒரு வருவாடா ஒரு என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க ஹே நீ எங்க பையங்க நான் டியூஷன் போயிட்டு வரேன் டேய் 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 எங்கடா போறடா அவன் போட்டும் சார் என்ன பண்றீங்க நான் அப்படி சும்மா உன பார்க்கலானே என்ன உன இங்க பாப்பன் எதிர்பார்க்கவே இல்லன்னு சொல்ல வந்தேன் பா அப்புறம் லீவ்ல அப்படி போதே நல்லா தான் போயிட்டு இருக்கு வரைக்கும் உனக்கு எனக்கு போரிங் தான் ஸ்கூல் தான் பா ஜாலியே ஸ்கூல்லாம் அப்படியே என் फ्रेंड्स நீ எல்லாரும் இருப்பீங்க انا இப்ப அப்படி இல்லல ஓ சரிடா நான் கிளம்பறேன் ஐயோ ஸ்கூல்ல லீவ் ஆமா அதுக்கு என்ன போ இல்ல ஸ்கூல்லாம் டெய்லி எப்படியாவது ஒன்ட்ட பேசிடுவ ம் ஆனால் இப்போ முடியாதுல்ல ஸோ நம்பர் கிடைக்குமா நம்பருக்காக எப்படி சுற்றிட்டு இருக்க ஃபஸ்ட்டே கேட்டேன்னு கொடுத்துட்டு போயிருப்பேன் சொல்லு நோட் பண்ணிக்கிறேன் செவன் எயிட் நைன் ஓகேடா நான் கிளம்புறேன் கால் நம்மச்சா மூஞ்செல்லாம் ஒரே ஹாப்பியாக இருக்குது அது அவள் வந்தாளா அவள் நம்பர் கொடுத்து இப்போ வேணால் கால் பண்ண சொல்லுவய்டா அங்கே பார்த்தியா விளக்காதா நம்மள நீ இப்போ கால் பண்ணுற பாக்கிறியா ஹலோ மகிமா வீட்டுக்கு போயிட்டியா டேய் ஏறுறா நீ என் நம்பருக்கே ஃபோன் பண்ணி என் பொண்ணு வீட்டுக்கு வந்துடலாம் கேட்கறா சொல்கிறா சொல்லம்மா இருந்துட்டேன் ஈவினிங் ஃபைவ்க்கு மேலே கால் பண்ணு அது எப்பாடு நம்பர் பாய்டா